மேஷ ராசி. இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிகளை விரைந்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிய வேலை மேற்கொள்ளும் தொடர்பாக முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, மஞ்சள், பச்சை. ரிஷப ராசி. இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, நீலம். மிதுன ராசி. இன்று எதிர்பாராத பணவரத்து இருக்கும். உற்சாகம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, ஊதா. கடகராசி. இன்று மனமகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப பிரச்சினைகள் தீரும். நேரத்திற்கு ஏற்றாற்போல் குணத்தை மாற்றிக்கொண்டு சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. ஏதேனும் மனகஷ்டம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம்.